உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தால் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். கல்வாரி நினைவுகள்தான் என் வாழ்வில் வரமாகுமே. உன்னோடு ஒன்றாகினார் என் வாழ்வில் வளமாகுமே. உணவாய் எழுந்து எனில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய். மெழுகாய் உருகி ஒளிந்திடவே உனது ஆற்றல் வேண்டுமே. இந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு பாடலோட தொடங்கியிருக்கிறோம், அப்படி தானே குட்டீஸ்? என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் படைச்சது யாரு? நம்ம ஏசப்பா தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே படைச்சிருக்கிறாங்க. மூவொரு கடவுளில் ஒருவராக இருந்து நமக்கு பரிச்சயமாக நம்மளை இப்போ வரைக்குமே மூவொரு தேவனாக வழிநடத்திட்டு போகிற நம்மளுடைய ஏசப்பா தான் இந்த உலகத்தை முழுவதுமாக படைச்சிருக்காங்கங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் குட்டீஸ். நம்மளை எப்படி படைச்சாங்க உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற ஒன்னொன்னையும் எப்படி படைச்சாங்கன்னா, இதை உருவாகட்டும் இதை உருவாகட்டும்னு சொன்னாங்களாம். ஆனால் மனிதனை உருவாக்கும் போது மட்டும் ரொம்ப கவனமாக என்ன பண்ணாங்களாம், தன்னுடைய உயிர் மூச்சையே கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா உருவாக்குனாங்களாம் குட்டீஸ். அப்போது நம்ம எவ்வளோ ஸ்பெஷல் ஏசப்பாவுடைய பார்வையில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே நமக்குரிய தேவைக்கானது தான், எது இல்லைனாலும் நம்மளால் இருக்க முடியாதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அது எல்லாத்தையும் காட்டியும் இது எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய நம்மளை என்ன பண்ணியிருக்காங்க, ஏசப்பா ரொம்ப ஸ்பெஷலாக உருவாக்கியிருக்காங்க குட்டீஸ். சொல்லப்போனால் நீங்களும் நானும் உருவாகும் போதே அப்படியே பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்காங்க நம்ம ஏசப்பா. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் குட்டீஸ் கவலைப்படணும்? நம்ம எதுக்கு குட்டீஸ் சோர்ந்து போகணும்? எப்பயுமே நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அப்போது நம்ம ஏதோ ஒன்றை மிஸ் பண்ணுறோம், அதனால தான் என்ன பண்ணுறோம், நம்ம சோர்ந்து போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அப்படி தானே குட்டீஸ்?
நம்மள நிறையா பேருக்கு என்ன பண்ணுறது, என்ன ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா டவுட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம ஏதாவது வந்து ஓ இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, ஆனால் உண்மையிலே இதை செஞ்சுருவாங்களா, உண்மையிலே இதை நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்களான்னு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களிடத்துல ஒரு டவுட்டாகவே நம்ம அவங்கள யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இல்லை நிறைய பேர் நம்மளுக்குள்ளாகவே நமக்கு என்ன இருக்கும், நிறைய டவுட் இருக்கும். நான் இதை பண்ணிட முடியுமா, என்னால் இதை செஞ்சிட முடியுமா, அச்சச்சோ அவங்க எப்படி பேசிடுவாங்களே, இல்லை நான் ஒரு இன்டர்வியூக்கே போகிறேன், நான் இப்போ பேசுகிற வார்த்தையை குறித்து எதுவும் கேலி பண்ணிடுவாங்களோ, நான் பேசுகிற லாங்குவேஜை குறித்து எதுவும் கேலி பண்ணிடுவாங்களோன்னு நிறைய நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை இருக்க தான் செய்யும் குட்டீஸ். நீங்களே பாருங்கள், நல்லா டெஸ்ட்டுக்கு படிச்சிருப்பீங்க, ஆனாலுமே டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயந்துட்டு இருப்பீங்க. அந்த பயத்திலே கூட நமக்கு பாதி படித்ததே மறந்து போயிடும். அப்படி தானே குட்டீஸ்? அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சின்ன தப்பை தான் நம்ம இந்த உலகத்தை முழுக்கமே பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி பண்ணிட்டு இருக்கிறனால தான் நமக்கு எவ்வளவுதான் நிறைவானது கிடைச்சாலும் கூட நம்மக்கிட்ட இருக்கிற சில தேடல்களில் இருக்கிற விஷயத்தை குறித்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நான் குறையா இருக்கிறேன், குறையா இருக்கிறேன், குறையா இருக்கிறேன்னு கவலைப்பட்டுட்ருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? நம்ம உண்மையிலேயே இப்போது இந்த உலகத்தில் காற்று, மேகம், மழை இந்த மாதிரி இயற்கையில் இருக்க ஒன்று ஒன்று அது ஒரு விஷயத்த ரொம்ப பக்காவாக செஞ்சிட்ருக்குது. அப்படி தானே குட்டீஸ்? ஏன் அதுக்கு எந்த கவலையும் கிடையாது. அதோடைய கடமை, அதோட வேலை, ரொட்டீன் ஒர்க் எதுவோ அதை மட்டும் பண்ணிகிட்ருக்குது. அதுக்கான ஸ்ட்ரென்த்தை ஏசப்பா கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் நீங்களும் நானும் தான் நமக்கு ஏசப்பா உயிர் மூச்சே கொடுத்தாலும் கூட நம்ம என்ன பண்ணுறோம், அவர் மேலேயே டவுட் பண்ணுறோம். அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா நமக்குள்ளே இருக்கிறது ஏசப்பாவோட உயிர் மூச்சு தானே. அப்போது அவர் தானே நமக்குள்ளே இருந்து செயல்பட்டுட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஏன் குட்டீஸ் நம்ம பயப்படணும்? அப்போ நம்ம ஏன் எல்லாத்து மேலேயும் நம்ம என்ன பண்ணணும், யோசிச்சு பயந்து சோர்ந்து போகணும் குட்டீஸ்? நம்ம இந்த உலகத்தில் இருக்க எல்லார் மேலேயும் கூட நம்ம டவுட் பண்ணிடலாம், அச்சோ இப்படி பண்ணிடுவாங்களோன்னு நம்ம நினச்சி பயப்படலாம். ஆனால் நமக்குள்ள உயிரோடு உயிராக கலந்துருக்கிற நம்ம ஏசப்பா எப்பயுமே நம்மளை கீழே தள்ளிவிட மாட்டாருங்கிறதுல நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் குட்டீஸ். ஏன்னா அவர் தான் சொல்கிறாரு ஆதியாகமம் 28:15 நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்கிறாங்க. ஆதியாகமம் 28:15 நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்கிறாங்க. குட்டீஸ் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. ஏசப்பா மனுஷங்க மாதிரி ஒன்று சொல்லிட்டு மாறுகிற தேவன் கிடையாது. நம்மளுக்குள்ளாகவே இருந்து, வெளியிலிருந்து கூட கிடையாது, உயிர் மூச்சா நமக்குள்ளாகவே இருந்து நம்மளை ஆளுகை செஞ்சிட்டு இருக்கிறாங்க குட்டீஸ். நம்ம அதை ஓவர்லுக் பண்ணிடக்கூடாது. நம்மளுடைய பயத்தினாலையும் நம்மளுடைய நம்பிக்கை இல்லாத தன்மையினாலையும் இந்த மாதிரி குறைய தேடி தேடி நம்ம டிப்ரெஸ் ஆக்கிட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அவர் நமக்குள்ளாக இருந்து செயல்படுறத ஓவர்லுக் பண்ணி அதை நம்ம பார்க்காமையே போயிடக்கூடாது குட்டீஸ். ஃப்ரீயாக விடுங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. கண்டிப்பாக நமக்கும் அவர் சொன்ன வாக்குறுதி, நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அருமையான வாக்குறுதி ஏசப்பா கொடுத்துருப்பாங்க. நம்ம வாழ்க்கையை குறித்து ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க. அதை அவர் செய்து முடிச்சே தீருவார். நம்மளை நிறைவான ஆசீர்வாதத்தில் வச்சுருப்பார். ஸோ அதை நம்ம உணரணும், அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே உள்ள பயத்தை, உங்களுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை இல்லாத தனத்தை, உங்களுக்குள்ளே இருக்கிற சோர்வை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற ஏசப்பாவை நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. அவர் கொடுத்த உயிர் மூச்சை நீங்கள் ஸ்ட்ரென்த்தனாக நினச்சிட்டு நீங்கள் ஒரு ஒரு காரியத்தையும் பண்ணுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும் குட்டீஸ். அப்போது இந்த நாளில் அந்த ஒரு விஷயத்த மனதில் எடுத்துக்குவோம், அவரை நம்ம இருக்க பற்றி பிடிச்சிக்குவோம், அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன், இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களுக்குள்ளாக இருந்து எங்களோட உறவாடுறீங்கிறத புரிய வச்சிருக்கிறீங்க. அதை மறந்து போன தருணத்துக்காக எங்களை மன்னிச்சிருங்க டாடி. உமது கரங்களில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.